விழா துவக்கம். பன்னாட்டு லயன் சங்கங்கள் மாவட்டம் 324 ஏ சசிகலா லயன் சசிகலா சுந்தரராஜன் அவர்களையும் அழைக்கின்றோம். அவர்கள் சொல்வது போல் சிநேகமுடன் வெளிச்சமும் பரவட்டும் என்ற சொல்லுக்கேற்ப குத்துவிளக்கை ஏற்றி வைக்க.
புஸ்தக பாணினியே வாணி கமலவதனியே வாணி நீ அருள்வாய். ஞானமங்கனி நீ அருள்வாய். வீணா புஸ்தக பாணினி.
கரூரிலே இவர்கள் எப்போதும் தொன்று தொட்டு மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருவது ஒரு மிக அருமையான சிறப்பு. அதனுடைய ஒரு நாட்டின் போது 2 பேருக்கு அவர்கள் வழங்க இருக்கிறார்கள் என்ற ஒரு சந்தோஷ செய்தி இங்கே குறிப்பிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு ஒரு சோதனையான ஆண்டு. மாவட்ட ஆளுநர்களுடைய கனவுகளை எல்லாம் இன்றைக்கு இந்த ஆண்டு எனக்கு சோதனை தான் வச்சிருக்குன்னு தான் நான் அதை பார்க்கிறேன். ஆனால் இந்த சக்தி லயன் சங்க சகோதரிகளைப் போல மாவட்டம் முழுவதும் karur முதல் காரைக்கால் வரை விரவியும் பரவியும் இருக்கக்கூடிய நம்முடைய 10 மாவட்டங்களை உள்ளடக்கக்கூடிய நம்முடைய ஒரே மாவட்டமாகிய மாவட்டம் ஆற்றிக் கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு டானிக்காக இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. இன்று வரை இந்த ஒரு 2 மாதத்தில் நாம் சுமார் 600 ஜிஎல்டி ஆகட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், சேவை திட்டங்களில் ஆகட்டும் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு மாவட்டத்துடைய ஆளுநருடைய சிறப்பு திட்டத்தின் பெயர் சிநேகம், SINEHAM என்று சொல்லக்கூடிய 7 7க்கு அவ்வளவு பெருமை. நான் பிறந்த தேதி 25 2 5 7. அதற்காக மட்டுமல்ல, சிநேகம் என்ற அந்த வார்த்தையை பார்க்கிறப்ப எனக்கு பார்த்தீங்கன்னா வானம் செய்வோம் உணவளிப்போம் என்று நாம் ஏற்படுத்திய இந்த திட்டம், அதற்கான திட்ட தலைவர் PL Kesavan அவர்கள் தஞ்சாவூரிலே உள்ள தஞ்சாவூர் கிங்ஸ் என்ற லயன்ஸ் சங்கம் உண்ணாமல் உறங்காதே என்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி ஜூலை 1ஆம் தேதி முதல் தினசரி தஞ்சாவூர் பகுதியிலே குறைந்தது 60-70 பேர்களுக்கு இரவு உணவகத்திலே உணவு கொடுப்பதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல இன்றைக்கு நாம் செய்ததும் நாம் நம்முடைய கையாலேயே கொடுத்தோம். கிட்டத்தட்ட அதற்கான மாவட்ட தலைவர் இந்த ஆண்டு 1 கோடி பேருக்கு அந்த பசித்தோருக்கு உணவு இளைஞர்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்ன இந்த சூழல்ல ஒரு பக்கம் பெற்றோருடைய எதிர்பார்ப்பு, பள்ளி ஆசிரியருடைய எதிர்பார்ப்பு, ஊடகங்களுடைய தாக்கம், இதற்கிடையில என்ன செய்ய போறோம், நம்முடைய அவர்களுடைய தனித்தன்மையான திறமைகளை எப்படி வளர்த்தெடுப்பது, அதே நேரத்தில் அப்பா அம்மாவுடைய ஒரு எண்ணங்களுக்கு எப்படி ஈடு சொல்வது, நம்முடைய தன்னம்பிக்கையோடு அவர்களை எப்படி வளர்த்தெடுப்பது என்பதற்கான திட்டங்கள் எல்லாம் உள்ளடக்கியதாக இந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை சுடர் ஏற்றுவது, அவர்களுக்கான தலைமை பண்பை வளர்க்கக்கூடிய பயிற்சி பட்டறைகள் நடத்துவது. ஆனால் இந்த ஆண்டு உங்களுடைய மாவட்ட ஆளுநர் பயணம் தள்ளி போடப்பட்டிருக்கிறது. பயணம் கேன்சல் ஆனது ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயமாக பயணம் தள்ளி போடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அதற்கான முறைப்படியான பின்கள் எங்களுடைய பல ஒவ்வொரு சங்கமும் ஒரு கிறிஸ்துமஸ்களுக்கு ஒரு 2 அல்லது 3 குடும்பங்களுக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கான ஆடைகள், உணவுகள், இனிப்புகள் வழங்குது. அதே சங்கம் 3 இஸ்லாமிய குடும்பம், அதே சங்கம் 3 இந்து குடும்பம், அவங்களுக்கு தீபாவளி பண்டிகைகளோ பொங்கல் பண்டிகைகளோ. அப்போ ஒரு சங்கம் எல்லா மத பிரிவை சேர்ந்த குடும்பத்தினருக்கு கொடுப்பதன் மூலமாகத்தான் நம்முடைய சமூகத்திலே மத நல்லிணக்கமும் சமூக நல்லிணக்கமும் காப்போம். அது இந்த காலகட்டத்திலே மிக தேவைப்படுகிற ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. தொடர்ந்து ஆக்மெண்ட் விஷன் என்ற வகையிலே கண்ணொளி மேம்படுத்துவோம் என்று கண்தான விழிப்புணர்வு, பார்வைக்கோர் பயணம் செய்யக்கூடிய சங்கங்களுக்கு மதிப்பெண்கள், பள்ளி சிறாருக்கு கண் பரிசோதனை, நீரிழிவு ரெட்டினோபதி முகாம்கள் என்று இந்த ஆக்மெண்ட் விஷனுக்கான மாவட்ட தலைவர் வேறு யார், மாவட்டம் முழுவதும் அறிந்த karur ஹோஸ்ட் லயன் சங்கத்தை சேர்ந்த வில்லிகள் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் இந்த மாவட்ட தலைவரான பொறுப்பை எடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து மைண்ட் ஹெல்த் கேர், ஆரோக்கியம் கவனிப்போம், தொடர் மருத்துவ பரிசோதனைகள் செய்து கொள்வது, மனநலம் குறித்த யோகா குறித்த முகாம்கள் நடத்துவது, கொரோனா போன்ற பெரும் தொற்று விழிப்புணர்வு நடத்துவது, ஆரோக்கிய காப்பீட்டு திட்டங்கள் செய்வது போன்றவையெல்லாம் இந்த மைண்ட் ஹெல்த் கேரிலே அடங்குகின்றது. அதே போலவே சக்தி லயன் சங்கம் இன்று அருமையாக ஐ மிட்டாய் என்ற ஒன்றை அவர்கள் மிக அருமையாக இன்று செய்திருக்கிறார்கள். நீங்களாம் கூட அது மூலிகை மிட்டாய் மாதிரி இருக்கு, குறைந்த விலையில அவங்க மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கூட நம்ம வாங்கி இந்த ஏழை எளியவர்களுக்கான இதுல நம்ம உதவி செய்யலாம். 2 வகை, ஒண்ணு சக்தி லயன் சங்கத்திற்கு அதுல வரக்கூடிய லாபத்தில் ஒரு பகுதியை சேவைக்காகவே பயன்படுத்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக நாம் உதவி செய்தது போல இருக்கும், நாம் ஆரோக்கியம் காப்பதும் போலும் இருக்கும். தொடர்ந்து ஆளுநருடைய இந்த ஆண்டுடைய சிறப்பு திட்டம் ஒன்றே ஒன்றுதான். ஒரு 20-30 திட்டத்தை அதை செய்யலாம் இதை செய்யலாம் என்று சொல்வதை விட ஒன்றே செய் நன்றே செய் இன்றே செய் என்பது அதுதான். நடைபாதை ஏழை எளிய வியாபாரிகளுக்கான விலையில்லா தள்ளுவண்டி திட்டத்தை கொடுப்பது இன்று மாவட்டம் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் சுமார் 100 வண்டிகளுக்கு மேலாக இதுவரை கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மண்டல மாநாட்டிலும் சுமார் ஒரு 25 வண்டிகளாவது கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த நம்முடைய மாவட்டம் முழுவதும் சுமார் ஒரு 500 வண்டிகளை கொடுத்து பாதையோர அந்த சாலையில பிளாஸ்டிக் பேப்பர் விரித்து வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஏழை எளிய வியாபாரிகளுக்கான ஒரு தள்ளுவண்டி திட்டத்தை கொடுப்பதை ஆளுநருடைய சிறப்பு திட்டமாக வைத்திருக்கிறோம். எனவே இந்த திட்டங்கள் எல்லாம் இந்த பிஎஸ்டி உங்களால் தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாங்க. பின்னை பெற்று எல்லா உறுப்பினர்களுக்கும் கொடுத்து விட்டார்கள். நன்றி, நன்றி. தொடர்ந்து நம்முடைய நாடுகளிலே நில்லுங்க, 212 நாடுகளிலே சுமார் 14 லட்சம் உறுப்பினர்களை கொண்ட இந்த இயக்கம் 5 கண்டங்களிலும் எல்லா நாடுகளிலும் 212 நாடுகளில் 14 லட்சம் உறுப்பினர்களை கொண்டு 103 ஆண்டுகளை கடந்து இயக்கக்கூடிய ஒரு இயக்கத்தில் நாம் இணைந்திருக்கிறோம். ஏன்னா இதுல பாருங்க, நம்ம நண்பர்கள் சொந்தக்காரங்க சேர்ந்தா கூட ஒரு 20-25 வருஷம் பார்ட்னரா இருப்போம். அப்புறம் ஒரு மனசு கஷ்டம் வந்துடும், பிரிஞ்சிருவோம். ஆனா ஒரு இயக்கம் பல மொழிகள் பேசக்கூடியது, பல கலாச்சாரங்களை உள்ளடக்கியது, பலவிதமான நம்பிக்கைகளை உள்ளடக்கக்கூடிய மக்களை கொண்ட இந்த இயக்கம் 103 ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது என்றால் தோழமை, சேவை என்ற இரண்டு தூண்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு அழகிய மாளிகை தான் நம்முடைய இயக்கம். இன்னைக்கு நம்ம லயன்ஸ் என்று சொல்வது ஒரு பெருமை. நீங்க வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, எந்த இடத்துக்கு நீங்க போனீங்கனாலும் ஒரு லயன்ஸ் பின்னோட போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே தனி.
இல்லைனாலும் ஒரு 10,000 ஓட்டுக்கு.
ஆமா, இப்ப எலெக்ஷன் நினைக்கிறாங்க, தலைமை பண்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக, சேவை செய்து புண்ணியங்களை சேகரிக்கக்கூடிய ஒரு இடமாக, பல்வேறு நண்பர்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த லயன்ஸ் சங்கம் இயக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிகு சங்கத்திலே இன்று லயன்ஸ்களாக இருந்து தன்னை லயன்களாக இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கமலா அவர்களையும் ஸ்ரீதேவி அவர்களையும் இந்த சங்கத்திலே இணைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்க ரெண்டு பேரும் உங்க வலது கையை இப்படி வச்சுக்கோங்க. உங்க வலது கை ரெண்டு பேரும்.
இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
நான் மாவட்ட ஆளுநர், மாவட்ட அவை செயலாளர், மாவட்ட அவை பொருளாளர் மற்றும் மாவட்டத்தினுடைய அரிமா சங்க முக்கிய நிர்வாகிகள் முன்னிலையில் karur சக்தி லயன் சங்கத்தில் உறுப்பினராக சேர்வதற்கு முழு மனதோடு
ஆகிய நான் மாவட்ட ஆளுநர், மாவட்ட அவைச் மாவட்ட அவை பொருளாளர் மற்றும் மாவட்டத்தினுடைய அரிமா சங்க முக்கிய நிர்வாகிகள் முன்னிலையில் karur சக்தி லயன் சங்கத்தில் உறுப்பினராக சேர்வதற்கு முழு மனதோடு
சம்மதித்து
சம்மதித்து
சங்கத்திற்கான ஆண்டு சந்தாக்களை வருட ஆரம்பத்திலேயே கொடுத்து விடுவதாகவும், சங்கம் நடத்தும் சேவை திட்டங்களில் கலந்து கொள்வதாகவும் வட்டார, மண்டல மற்றும் மாவட்ட உட்பட்டும் பன்னாட்டு லயன் சங்கத்தின் நெறிமுறைகளுக்கு உட்பட்டும் நடந்து கொள்வதாக உறுதி கூறி இன்று இந்த சங்கத்தில் எங்களை இணைத்துக் கொள்கிறோம்.
சங்கத்திற்கான ஆண்டு சந்தாக்களை வருட ஆரம்பத்திலேயே கொடுத்து விடுவதாகவும், சங்கம் நடத்தும் சேவை திட்டங்களில் கலந்து கொள்வதாகவும் வட்டார, மண்டல மற்றும் மாவட்ட நெறிமுறைகளுக்கு உட்பட்டும் பன்னாட்டு லயன் சங்கத்தில் உட்பட்டும் நடந்து கொள்வதாக உறுதி கூறி இன்று இந்த சங்கத்தில் இணைத்துக் கொள்கிறேன்.
நன்றி.
அப்புறமெல்லாம் உங்களை பார்க்க முடியாது. நாங்க பொய்யாக்கி 16 வருஷமா இன்னும் இணைப்பறியாத ஃப்ரெண்ட்ஸ்களாக தான் இருக்கிறோம்னு சொல்லி.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு, நான் இப்படி சொன்னாதான் அவங்க மோட்டிவேட் பண்ணி ஃப்ரெண்டா இருப்பாங்க. ஏன்னா எப்பவுமே உண்மை தான் பேசுவாரு. அவர் சொன்னா.
இங்க பாருங்க, ஒரு உருவகம், உலகமெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். இறைவன் வர்றாரு, ஒரு ரெண்டு குரூப்பா இருக்காரு, பிரிச்சிடுறாங்க. பிரிச்சுட்டு ஒரு குரூப் வந்து நீங்கெல்லாம் என் கூட சொர்க்கத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஒரு குரூப்பை வந்து நீங்களாம் நரகத்துக்கு போங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நரகத்துக்கு போங்கன்னு சொல்லும் பொழுது அவங்க எல்லாம் கேட்கறாங்க, ஏன் எங்களை நரகத்துக்கு போக சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் சொன்னாரு, அவங்க எனக்கு நிறைய பணிவிடைகள் செய்தார்கள், நான் தாகமாக இருந்தேன் எனக்கு தண்ணீர் கொடுத்தார்கள், நான் பசியோடு இருந்தேன் எனக்கு உணவு கொடுத்தார்கள், நான் ஆடையற்று இருந்தேன் ஆடை கொடுத்தார்கள், நான் நோய்வாய்ப்பட்டு இருந்தேன் என்னை பார்க்க வந்தார்கள், நான் சிறையில் இருந்தேன் எனக்கு ஆறுதல் சொல்ல வந்தார்கள், இப்படியெல்லாம் அவங்க செஞ்சாங்க, அதனால அவங்கள நான் சொர்க்கத்துக்கு கூட்டு போறேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம், ஆண்டவரே நீங்க எப்ப எங்ககிட்ட வந்தீங்க, எப்ப பசியோடு இருந்தீங்க, எப்ப ட்ரெஸ் இல்லாம இருந்தீங்க, நாங்க எப்போ கண்டுக்காம விட்டோம், இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போது அந்த இறைவன் சொல்கிறார், எப்பொழுது யார் ஒருவருக்கு நீங்கள் முகமற்ற ஒருவருக்கு செய்த போதெல்லாம் அதனை எனக்கே செய்தீர்கள். இறைவன் என்பவன் வந்து இறைவன் அப்படின்னு வந்து கேட்க மாட்டான். ஏழை எளிய மனிதருக்கு செய்யும் போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள், இவர்களெல்லாம் அப்படி செய்தவர்கள் என்று அவர் கூறுவார். அதே போல இன்று பன்னாட்டு அரிமா சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அப்படி ஒரு சூழல் வறுமையானால் அத்தனை all lions are recommended to சொர்க்கம் இம்மீடியட்லி. அதுதான் அர்த்தம். ஏனென்றால் முகமறியாத எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், பள்ளிக்கூடத்திலே கட்டணம் இல்லாத குழந்தைகளுக்கு கட்டணங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம், உணவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். கண்களை இறந்தவருடைய கண்களை பெற்று யார் கண்கள் குருடர்களாக இருக்கிறோம் அவருக்கு தேவையோ அவர்களுக்கு நாம் கண்களை தானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்ப லயன்ஸ் நம்முடைய வில்லியம்ஸ் மாதிரி அவர்கள் இலவச ரத்த, யாருக்கு ரத்த வங்கி யாருக்கு ரத்தம் வேணுமோ அதை கொடுத்துட்டு இருக்கோம். பல்வேறு வகையான சமூக சேவை திட்டங்கள் மட்டுமல்லாமல் இன்று இயற்கையை காக்கக்கூடிய மரம் நடுவது, நெகிழியை தவிர்ப்பது, அரிமா வனங்கள் அமைப்பது போன்ற பல்வேறு திட்டங்களும் சமூக பணியாக டயாலிசிஸ் சென்டர் அமைப்பது, இதை போன்ற பள்ளிக்கூடங்கள் கட்டி நடத்துவது என்று இவ்வளவு சேவைகள் செய்கிற நம்மை இறைவன் நிச்சயமாக கைவிட மாட்டார். எனவே அன்பு நண்பர்களே, யாரெல்லாம் சாமானிய ஏழை எளியவர்களுக்கு தேவையான ஒரு சேவையை செய்து அவர்களுக்கு சின்னஞ்சிறு உதவிகளை செய்வதன் மூலமாக அவர்களுடைய மனதினை சந்தோஷப்படுத்துகிறோம். ஏற்பட்ட சேவைகளை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த தொடர் சேவைகளின் மூலமாக அன்பு நண்பர்களே, சிநேகத்துடன் நாம் வெளிச்சம் பரப்புவோம். வாய்ப்புக்கு நன்றி.
நினைவு பரிசினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது மாவட்ட முதல் பெண்மணி அவர்களுக்கும் இத்தருணத்தில் வராத காரணத்தினாலும் நாங்கள் ஆளுநர்.
பன்னாட்டு லயன் சங்கங்கள் கரூர் சக்தி லயன் சங்கம் சங்க எண் 13 18 39, மாவட்டம் 324 A2, மண்டலம் 1, வட்டாரம் 1B, 2020-21 Lions மாவட்ட ஆளுநர் அவர்களின் சேவையை பாராட்டி தீர்மானம். karur சக்தி லயன் சங்கத்தின் உறுப்பினர்களாகிய நாங்கள் எங்களது அன்பிற்குரிய மாவட்ட ஆளுநர் PMJF line S. Sethukumar அவர்களின் தன்னலமற்ற திறமையான சேவைகளுக்கு எங்களது நிறைவான பாராட்டுக்களை பதிவு செய்கின்றோம். உழைப்பு, ஆற்றி வரும் சேவை ஆகியவற்றிற்கு எங்கள் மனமார்ந்த பாராட்டுக்கள். அவரது ஆளுகை காலத்தில் லயன் சங்கத்தின் மேம்பாடு, பேணுதல் ஆகிய அவரது முயற்சிகளுக்கு தமது ஆதரவுகளை ஆளுநருக்கு அளித்தமைக்கும் அலுவலக நேர்முக வருகையின் போது அவருடன் வந்தமைக்கும் எங்களது பாராட்டுக்களை வெளிப்படுத்துகிறோம். இன்று 2/9/2020 புதன்கிழமை எங்களது கரூர் சக்தி லயன் சங்கத்தின் நேர்முக வருகையின் போது இத்தீர்மானம் நிறைவேற்றி வழங்கப்படுகிறது. இதனை வழங்குபவர்கள் சக்தி லயன் சங்க தலைவர் lion Lakshmi Mani, lion Sasikala Sundararajan, lion Kavitha Sampath ஆகியோர் மற்றும் உறுப்பினர்கள்.
எல்லாம் வந்தாங்களா?
அப்படியே பாருங்க.
இந்த லியோ போனோம்ல.
அப்படியே இருங்க.
ஸ்பான்சர் செய்தவர் லயன் லக்ஷ்மி மணி. இந்த சேவை திட்டத்துக்கு ஸ்பான்சர் வழங்கியவர்கள் லயன் லக்ஷ்மி மணி.
கீழே
சேவை திட்டங்களுக்கு அனைவரும் கரவொலி கொடுத்து உற்சாக. அடுத்ததாக பார்வையற்ற மாணவர்.
இங்க பாரு, இங்க பாரு, கவிதை இங்க பாரு,
அரிசி மூட்டை.
இங்க பாரு, இங்க பாரு. அப்படியே அப்படியே.